அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பில்லுக்கு பணம் கேட்டா ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க பாடுற மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இருக்கீங்க என்னது ரோட்ல போகிற பிச்சை அண்ணன் யாருன்னு தெரியுமா உங்கள் அண்ணன் வேணுமாலும் இருக்கட்டும் அதோ தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் என்னது பொசுக்குன்னு நீ இப்படி சொல்லிட்டான் எப்பா என்ன இப்படி அரைஞ்சிங்க நான் யாருங்கிறத அவங்ககிட்ட மொத்தம் சொல்கிறா வேறு ஏதாவது அசிங்கமாக சொல்லிட போகிறான் ஹலோ அண்ணன்னா கோவை கோச்சா கோவை கோச்சானா கோவையிலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட வேண்டியதானே எதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தார் ஆஹா கரெக்டாக தான் ஏன் கேட்குறான் ஓசியில் வளைச்சி வளைச்சி தின்னுட்டு கோபப்பட்டா நல்லா இருக்காது ஆமாம் மொத்தம் இருக்குது மரியாதையாக பணத்தை எடு என்னடா இது கோச்சான்னு சொல்லியும் பில்லுக்கு பணம் கேட்குறான் தம்பி நான் யாருன்னு தெரியாமல் எங்கிட்ட நீ பணம் கேட்குற ஆமா நீ யாரு அம்மா மறுபடியும் மறுபடியும் நான் யாருன்னு கேட்குறான் பர்ரா சாப்பிட தெரியுது பில்லு கொடுக்க தெரியலையா வெக்கமா இல்லை அப்பா என்ன இது நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவன் என்னமோ பணம் கேட்டுக்கிட்டே இருக்கான் அவனை நீ அடிச்சிட்டான் நான் பில்லு கேட்காம போயிடுவான்னு நினச்சியா முதல தள்ளி நினைக்கும் இல்லைண்ணா கோச்சா பளிச்சு பிடிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பார் என்னது அடிப்பான்னு சொல்லி தள்ளி போயிட்டான் இப்போ நம்ம கோவத்தை எப்படி காட்டுறது இப்போது பணம் தரப்போறீங்களா இல்லையா கோச்சா பேரை சொன்னாலே அவன் அவன் நடுங்கி கிடக்குறான் இவன் என்னடான்னா நம்மக்கிட்டேயே பணம் கேட்குறான் ஹலோ அண்ணே கோவை கோச்சாயா நீ எந்த கோச்சாவாக இருந்தாலும் பலிக்காது இங்கே உன் பாச்சா பணத்தை இடு என்னடா மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கிறான் சே பக்கத்தில் நி அடிக்க விட ம் மற்றவங்களை அடிக்க மாட்டேங்கிறாரு ஆனால் எங்களை மட்டும் பொடிச்சு பொடிச்சு நான் அப்பப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கார் நாங்கள் திருப்பி அடிக்க மாட்டோம்ல தம்பி பணமெல்லாம் தர மாட்டோம் கிளம்பு உங்ககிட்ட பணம் வாங்காமல் நான் போக மாட்டேன் நான் ஒரு பயங்கரமான ரவுடி ஐடி கார்டு வச்சிருக்கியா என்னது ரவுடிக்கு ஐடி கார்டா ஆஹா நல்லா கேட்டான் ஐடி கார்டு ஏயா நான் என்னமோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி அசால்ட்டாக கேட்குற ஐடி கார்டை காட்டுன்னு இப்போதான் எல்லாருக்குமே ஐடி கார்டு கொடுக்குறாங்களே ஹலோ ரவுடிக்கு எந்த ஊரில் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க ஆ ரவுடிங்கிற பேர் தான் அவனுக்கு ஐடி கார்டு போதுமா அதெல்லாம் தெரியாது ஒன்று ஐடி கார்டை காட்டு இல்லை சாப்பிட்டதுக்கு மூவாயிரூவா பணத்தை வச்சுட்டு கிளம்பு தம்பி ஃபேமஸ் ரவுடி என்னது ஃபேமஸ் ரவுடியா உன்னை டிவிலையோ பேப்பர்லேயோ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே பார்க்காதது உன்னோட குத்தம் புரியுதா எனக்கெல்லாம் ஐடி கார்டு தேவையில்லை காசு இல்லாமல் வளைச்சி வளைச்சி சாப்பிட்டுட்டு கதையா சொல்லிக்கிட்டு இருக்க என்னது கதை சொல்லிக்கிட்டு இருக்கணா நீ ஃபேமஸ் ரவுடின்னு நான் எப்படி நம்புறது யோ தயவுசெய்து நம்புயா நான் ரவுடி தாயா ஃபேஸ் தாயா சிரித்த மேடிக்கு இருக்கும் உள்ள எல்லாமே சீரியஸ் புரியுதா நம்புயே நிஜமாவே நான் ரவுடி தான் அப்போனா நீ நேரம் உள்ளேதானே இருக்கணும் எப்படி வெளியே இருக்கு அதுதான் கோச்சா தெரிஞ்சிட்டியா இப்போ தான் போலீஸ் ஒருத்தங்களை என்கவுண்டரில் போட்டாங்க தெரியுமா ஆஹா என்கவுண்டர்னு சொல்லி நம்மளையே பயமுறுத்துறானே ஐயா ஏண்டா சாதாரண ஓட்டல்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க அவன் என்னன்னா என்கவுண்ட்ரு வரைக்கும் பேசுகிறானேடா இவனே என்கவுண்ட்ரு வரைக்கும் பேசுனா முதலாளி நம்மளை பிடிச்சே கொடுத்துருவார் போல இருக்கு பயப்படாத கொச்சா சமாளி ரவுடின்னு சொன்ன புரிஞ்சு கையா சரி நீ ரவுடி தானே என் மேலே கை வை டேய் என்னடா கை வைக்க சொல்கிறான் கொச்சா நீங்கள் யார்ன்றத அந்த சப்ளை இருக்கு காட்டுங்க ஆஹா ஏற்கனவே லிங்கத்து மேலே கை வச்சு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கும் இப்போ இவன் மேலே கை வச்சா எங்கே போகும்னே தெரியலையே ஐயா தேய் எல்லாருமா சேர்ந்து என்ன கோத்தோட பார்க்குறீங்களா உங்கள் பேச்சை நம்பி இந்த ஓட்டலுக்கு வந்ததே தப்பு ஆஹா வந்தாரை வாழ வைக்கிற சென்னை நம்மளும் சிக்க வச்சிருச்சு ஐயா இவங்கிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறது ஒருவேளை போலீஸில் ஒப்படைச்சிட்டா மான மரியாதை எல்லாம் போயிடுமே ஐயா ஆஹா சென்னையில் முதல் போனியே இப்படி ஆயிடுச்சு ஐயா என்ன ரொம்ப யோசிச்சுட்ருக்கீங்க சீக்கிரமாக பணத்தை ஈடு கோச்சா நீங்கள் யார்ன்றத இவருக்கு காட்டுங்க அறிவு கட்டவனே என்னை மாட்டி விடுறதுலேயே குறியாக இருக்கியா ஒன்று அப்புறம் கவனிச்சுக்கிறேன் ஆஹா கோபம் கூட மாட்டேங்குதே ஐயா எப்படி வரும் ஊசியில் தின்னு இருக்கானே வேற வழி இல்லை வெளிப்படையாகவே கேட்ட வேண்டியது தான் ஆமாம் சாப்பிட்டதுக்கு பணம் தரலனா என்ன பண்ணுவீங்க அந்த பணத்துக்கு ஈக்குவலாக வண்டை வண்டையோ திட்டுவேன் வேற வழி இல்லை திட்ட வாங்கிட்டு திரும்பி பார்க்காம போயிட வேண்டியது தான் என்னடா உங்களுக்கு எல்லாம் ஓகேவா கொச்சா கோவப்படு கொச்சா அறிவு கட்டவனே வாயை துறந்த காக்கா கொட்டும் அந்தளவுக்கு தின்னுட்டுப்ரா கோபப்பட முடியும் ஏதோ தின்னுட்டோம் திட்டையும் வாங்கிக்குவோம் அப்படி என்ன உலகத்தில் இல்லாததை அவன் திட்ட போகிறான் தம்பி ரெடி ஸ்டார்ட் அஞ்சு பேரை தின்னதுக்கு என் ஒருத்தனை மட்டும் வளைச்சி வளைச்சி திட்டுறானையா தம்பி எல்லாரையும் பார்த்து சேர்த்து திட்டு அப்பாடா நிறுத்திட்டான் தம்பி கிளம்பலாமா இன்னும் இருக்கு ஏயா நாங்கள் சாப்பிட்ட நேரமே கம்மி தான் ஆனா நீ திட்டுற நேரம் டபுள் மடங்கா இருக்கு ஓகே கண்டினியூ வெயிட் ஆமா ஆப்பந்தின் என் அப்பத்தாவையும் சேர்த்து திட்டுறியா இது நியாயமா போதும் நீ என் ஃபாதரை திட்டுவேன் தெரிஞ்சிருந்தா உன் கடை பாயவனம் தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டேன் பிச்சு போட்ட கோழி கிரிய சாப்பிட்டதுக்காக என் பொண்டாட்டி பேச்சு தாயும் சேர்த்து திட்டுற ரோசம் வருதுல்ல அப்போ பணத்தை எடு வண்ட வண்டையா வளைச்சு வளைச்சு திட்டிட்டு மறுபடியும் பணம் ஐயா நீ திட்டின திட்டுக்கு பணம் சரியாக போச்சு நியாயமாக பார்த்தா இப்போ நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும் ஏன்னா எக்ஸ்ட்ரா திட்டு திட்டி இருக்க போனால் போதேன்னு அதை உனக்கு டிப்ஸாக விட்டு கொடுத்துட்டு போகிறேன் வச்சுக்கோ